ஓம் மகா கணபதியே போற்றி. ஓம் நம சிவாய. இந்த பதிவில் நம்ம எல்லோரும் இந்த பாடல், இந்த புத்தகத்தில் கொடுத்திருக்கிற பாடல் எண் 77, மிக சிறந்த திருவருட்பா. இந்த திருவருட்பால நம்ம ராமலிங்க அடிகளார் சிவபரம்பொருளை தாயாக நினைத்து நம்மை ஒவ்வொரு நிலையாக உயர்த்தி உயர்த்தி சிவத்தின் திருவடியில் சேர்க்கின்றார். அவ்வளவு சிறந்த பாடல். ஆகவே நாம் அனைவரும் தவறாமல் தினந்தோறும் பாட வேண்டிய பாடல். அம்மா நான் வேண்டுதல் கேட்டல் புரிதல் வேண்டும், ஆணவம் ஆதிய முழுதும் அறுத்து நிற்றல் வேண்டும், இம்மாலை தத்துவங்கள் எல்லாம் என் வசத்தே இயங்கி ஒரு தீமையும் இல்லாதிருத்தல் வேண்டும், எம்மான் நான் வேண்டுதல் வேண்டாமை அறல் வேண்டும், ஏக சிவபோக அனுபோகம் உறல் வேண்டும், தம்மான் திருவடியில் என் தாயும் நானும் சார்ந்து கலந்து ஓங்குகின்ற தன்மையும் வேண்டுவனே. அம்மா நான் வேண்டுதல் கேட்டல் புரிதல் வேண்டும். சிவபரம்பொருளே, என் தாயே, என் தாயாக இருந்து என்னை காத்து ரட்சிப்பவனே, நான் சொல்வதை தயவு செய்து உங்களது செவி சாய்த்து செவி கொடுத்து கேட்டு அருள் செய்ய வேண்டும் அப்படின்றார். ஆணவம் ஆதிய முழுதும் அறுத்து நிற்றல் வேண்டும். மூன்று மலங்கள் இருக்கின்றன, மாயை, கண்மம், ஆணவம். அதில் ஆதியாக இருப்பது ஆணவம். ஆகதான் ஆதி ஆணவம் ஆதிய முழுதும். ஆகவே இந்த மூன்று மலங்களையும் நீங்கள் அறுக்க வேண்டும். அறுத்தா பத்தாது, அறுத்து நிற்றல் வேண்டும். ஏன்னா அது அறுத்ததுக்கு அப்புறமா நம்ம திரும்ப அந்த மயக்கத்துக்குள்ள போயிட கூடாது பாருங்க. மயக்கத்துல போயிட்டோம்னா திரும்பி வெளியே வர முடியாது. ஆகவே ஆணவம் ஆதிய முழுதும் அறுத்து அந்த நிலையிலேயே என்னை நிறுத்த வேண்டும், என்னை லைக்க செய்ய வேண்டும். ஆதிய ஆணவம் ஆதிய முழுதும் அறுத்து நிற்றல் வேண்டும். இம்மாலை தத்துவங்கள் எல்லாம் என் வசத்தே இயங்கி ஒரு தீமையும் இல்லாதிருத்தல் வேண்டும். சைவத்தில் 36 தத்துவங்கள் இருக்கின்றன. அந்த தத்துவத்துக்கு உள்ள போக வேண்டாம், புரிஞ்சுக்கிறதுக்காக நம்ம ஐம்பூதங்கள், 5 எந்திரியங்கள், நாதம், தன்மாத்திரைகள், இதெல்லாம் தத்துவங்கள். இந்த தத்துவங்களை சேர்ந்து தான் நம்மளுடைய ஆன்மா, நம்மளுடைய உயிர் நடந்து கொண்டிருக்கிறது. அது வாழ வேண்டும், அப்படிதான் வாழ வேண்டும். அந்த தத்துவங்கள் எல்லாம் என் வசத்தே இயங்கி என்னிடம் அது இயங்க வேண்டும். எப்படி இயங்க வேண்டும்? ஒரு சமநிலையில், நல்ல நிலையில் இயங்கி எனக்கு ஒரு தீமையும் இல்லாமல் வைத்துக் கொள்ள வேண்டும். அது சரியா இயங்கினாதான் நமக்கு ஒரு தீமையும் இருக்காது, நம்ம நல்லபடியா இருப்போம். அந்த நிலையில் என்னை வைத்துக் கொள்ள வேண்டும். இம்மாலை தத்துவங்கள் எல்லாம் என் வசத்தே இயங்கி ஒரு தீமையும் இல்லாதிருத்தல் வேண்டும்.
எம்மான் நான் வேண்டுதல் வேண்டாமை அறல் வேண்டும். நம்ம எல்லோருக்கும் சில வேண்டுதல் உண்டு. சில வேண்டும் வேண்டும் கேட்போம், சிலது வேண்டாம் வேண்டாம்னு சொல்லுவோம் சிவபெருமான் கிட்ட. இப்போ நமக்கு நல்ல உயர் கல்வி வேணும்னு சொல்லுவோம், நல்ல எண்ணம் வேணும்னு சொல்லுவோம், நல்ல மனம் வேணும்னு சொல்லுவோம், நல்ல குழந்தைகள் வேணும்னு சொல்லுவோம், நல்ல வசதிகள் வேணும்னு சொல்லுவோம். இதெல்லாம் வேணும் வேணும்னு சொல்லுவோம். சில விஷயங்கள் எனக்கு நோய் வேண்டாம், எனக்கு தீமை வேண்டாம், எனக்கு எதிரிகள் வேண்டாம், எனக்கு பயம் வேண்டாம், இந்த மாதிரி சில இதெல்லாம் வேண்டாம் வேண்டாம்னு சொல்லினே இருப்போம். ஒரு நிலை நாம் அடைய வேண்டும். அது என்ன நிலை? எனக்கு இந்த வேண்டும் என்ற பொருளும் இருக்கக்கூடாது, தேவைகளும் இருக்கக்கூடாது, வேண்டாம் என்று சொல்கின்ற தேவைகளும் இருக்கக்கூடாது. அந்த நிலையை நான் அடைய வேண்டும். அது மிக மிக உயர்ந்த நிலை. அது நான் வேண்டுதல் வேண்டாமை அறல் வேண்டும். அந்த நிலையை நம்ம அடைந்து விட்டோம்னா நம்ம தயாராயிடுறோம். அப்ப என்ன வேணும்? ஏக சிவபோக அனுபோகம் உரல் வேண்டும். ஏக சிவபோகம், சிவனும் என்னுடைய ஆன்மாவும் வெவ்வேறு இல்லை. என்னுடைய ஆன்மா சிவத்துடன் கலக்க வேண்டும். ஏக சிவபோகம், நான் என்னுடைய ஆன்மாவும் சிவ பரம்பொருளும் இணைந்து ஒன்றே என்ற நிலையை நான் அடைய வேண்டும். அதை அனுபோகம் உரல் வேண்டும். நான் அனுபவிக்க வேண்டும், அதை உணர வேண்டும். அந்த நிலைக்கு ஏக சிவபோக அனுபோகம் உரல் வேண்டும். தம்மான் திருவடியில் என் தாயும், எம்பெருமானே உங்களுடைய திருவடிகளில் என் தாயாக நீங்களும் நானும் சார்ந்து கலந்து ஒன்றி உயர்ந்தோங்க வேண்டும். நம்ம அதாவது எப்படி படிப்படியாக கூட்டு வந்தார் பாருங்க. முதல்ல நம்மளோட மூன்று மலங்கள், ஆணவம் உட்பட மூன்று மலங்களை அகற்றி அந்த நிலையிலே லயிக்க செய்து இந்த எல்லா தத்துவங்களையும் நமக்கு நல்ல நிலையில் வேலை செய்ய வச்சு, ஆகையினால் நமக்கு தீமையே இல்லாம நம்ம உயர்த்தி நமக்கு எதுவுமே வேண்டான்ற நிலைக்கு, கடவுளே கதி, இறைவனே சரணம் அப்படின்ற நிலைக்கு உயர்த்தி அவருடன் சேர்த்து ஏக சிவபோகத்தை கொடுத்து அவருடைய திருவடிகளை கொடுக்கிறார். அவ்வளவு சிறந்த பாடல். ஆகவே இந்த பாடல் தயவு செய்து நம்ம எல்லோரும் தினந்தோறும் பாட வேண்டிய பாடல். பாடி பாடி பாட பாட நம் மனம் உருகி இறைவனின் திருவடியை அடையும் என்பதில் எந்தவித சந்தேகமும் இல்லை. இந்த திருவருட்பா, நம்ம ராமலிங்க அடிகளார் கொடுத்திருக்கிற திருவருட்பா அவ்வளவு சிறப்பானது. இந்த திருவருட்பா பாடலை பாடுறேன், கேளுங்க.
அம்மா நான் வேண்டுதல் கேட்டருள் புரிதல் வேண்டும். ஆணவம் ஆதிய முழுதும் அறுத்து நிற்றல் வேண்டும். இம்மாலை தத்துவங்கள் எல்லாம் என் வசத்தே இயங்கி ஒரு தீமையும் இல்லாதிருத்தல் வேண்டும். எம்மான் நான் வேண்டுதல் வேண்டாமையறல் வேண்டும். ஏக சிவபோகம் அனுபோகம் உறல் வேண்டும். தம்மான் திருவடியில் என் தாயும் நானும் சார்ந்து கலந்து ஓங்குகின்ற தன்மையும் வேண்டுவனே. திருச்சிற்றம்பலம். எல்லோரும் தவறாம உங்க கருத்துக்களை அந்த கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணுங்க. ஓம் நம சிவாய. அருள்பெரும் ஜோதி, அருள்பெரும் ஜோதி, தனிப்பெரும் கருணை, அருள்பெரும் ஜோதி.